கதரை எரிப்பதோ கதரை கதருக்கு எதிரான ஒரு கருத்தை இயக்கமாக கட்டுவதிலோ இந்த இயக்கத்திற்கு சம்மந்தம் கிடையாது என்று ஒரு கட்ட செய்தியும் கட்டுரைகளிலே காணப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக இவருடைய தொழிலாளர் பற்றிய PERIYAR அவர்களுடைய கொள்கைகள், எனக்கு முன்னால் பேசிய தோழர் அவர்கள் கூட அதை பற்றி கூறினார்கள். அதை சொல்லிட்டு இன்றைக்கி பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது எனக்கு தெரியல, அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இன்று அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது நம்முடைய மனசாட்சிக்கு மிக நன்றாக தெரியும். அந்த அந்த கேள்வி உண்மையா இல்லையா இல்லை, அந்த அந்த விஷயம் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னைக்கு அரசாங்கம் தன்னுடைய ஊழியர்களுக்கு அதிகமாக பணம் கொடுத்தால் அதனுடைய சுமையை யார் தாங்குகிறார்கள்? இன்று அந்த ஊதியத்து ஊதியம் என்பது உண்மையாகவே நியாயமான விகிதத்தோடு தான் கொடுக்கப்படுகின்றதா? இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம், அந்த அதிகப்படியான ஊதியம் என்பது எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை பாதித்திருக்கிறது? அந்த துறை அல்லாமல் கிட்டத்தட்ட பிற துறைகளை நசுக்குகின்ற துறையாக அந்த துறை மாறக்கூடிய அளவிற்கு அந்த ஊதியம் என்பது பிற துறைகளை வளர்க்கவே முடியலை இந்த நாட்டில். அதற்கு காரணமே ஐடி துறையினருடைய ஊதியம் தான் நம்ம சொல்லலாம். நான் வேற டாபிக் நான் போல. ஆனாலும் அந்த கூற்று என்பது சமூகத்தில் தொடர்ந்து மெய்ப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு கூற்று தான் அப்படிங்கிறத நாம் புறந்தள்ளிவிட முடியாது என்பதற்காக நான் அதனை சொல்லுகிறேன். ஆனால் PERIYAR அவர்கள் தொழிலாளர் பிரச்சனையில் அந்த ஒரு பார்வை மட்டுமே உடையவர் அல்ல என்பதனையும் நான் எடுத்து சொல்ல வேண்டும். அவருடைய அதாவது ரயில்வே தொழிலாளருடைய வேலை நிறுத்தத்தை அவர் ஆதரித்து திராவிடன் பத்திரிகை ஆசிரியர் வந்து அந்த வேலை நிறுத்தத்தை ஆதரித்து எழுதியதற்காக கைது செய்யப்படுகின்றார். ஆக தொழிலாளர் பிரச்சனையில வந்து ஆதரவு நிலைப்பாடும் அவர் எடுத்திருக்கின்றார், விமர்சன நிலைப்பாடும் எடுத்திருக்கின்றார். ஆனால் விமர்சன நிலைப்பாடு எடுத்த எந்த ஒரு காலகட்டத்திலும் அவர் தொழிலாளர் நலனுக்கு, அடிப்படை நலனுக்கு விரோதமாக தன்னுடைய பேனாவை பயன்படுத்தியது கிடையாது. மாறாக மிக தெளிவான ஒரு அறிவியல் பூர்வமான பார்வையை அப்போதும் வைத்திருக்கின்றார். மிக அவர் வலியுறுத்தி சொல்லி வந்த ஒரு விஷயம், மிக இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் நிறைவேற வேண்டிய ஒரு கருத்து என்னவென்று கேட்டால், எந்த காரணத்தை கொண்டும் தொழிலாளர் இயக்கத்திற்கு வெளியிலிருந்து தலைவர்கள் இருக்கக்கூடாது. ட்ரேட் யூனியனுக்கு நீ ஏன் அரசியல் கட்சியில் இருக்கிற ஒருத்தனை தலைவனா வச்சுக்கிற? இது ஆரம்பத்திலிருந்து அவர் கேட்கிறார். இதுதான் அவருடைய தொழிலாளர் இயக்கம் என்கின்ற பொழுது அவர் மிக முழு முதலாக வைக்கக்கூடிய கூற்று இதுதான். இது மிக மிக நியாயமானது. அதை தொடர்ந்து அவர் வைக்கின்ற கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான கேள்விகள், சாதாரண கேள்விகள் கிடையாது.
அதாவது தொழில் அவருடைய வார்த்தைகள், அதாவது தொழிலாளிகள் என்போர்கள் அரசியல் கட்சிகளில் சேரக்கூடாது என்றும், அரசியலில் உழைக்கிறவர்கள் என்பவர்களை தொழிலாளர் சங்கத்தில் தலைவர்களாக்கி கொள்ளக்கூடாது என்பதை பற்றியும், தொழிலாளர்களுக்கு தனியாக தொழிற்கட்சி என்பதாக ஒரு கட்சி அரசியல் தத்துவத்தோடு இருக்க வேண்டும் என்றும் எவ்வளவோ தடவை வெகு அழுத்தமாக வலி வற்புறுத்தி வந்திருக்கிறோம். இதற்கு பிறகு அவர் சொல்றாரு, ஒரு ஒரு வேலை நிறுத்தம் காலகட்டம் நடந்த இடத்துல அவர் எழுதுகிறாரு, கோயம்புத்தூர் தொழிலாளர் வேலை நிறுத்தம் இது தொடர்பாக அவர் எழுதியிருக்கிற விஷயங்கள் மிக மிக முக்கியமானவை. அவர் சொல்றார், அவருடைய தலைவர்கள் வந்து பின்னாடி வெளியே இருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நான் பாதியிலிருந்து வாசிக்கிறேன். ஸ்ரீமான் ராமசாமி ஐயங்கார் எந்த விதத்தில் என்ன மாதிரியான தொழிலாளராவார் அல்லாமலும், அதாவது அவர் தொழிற்சங்க தலைவர் அல்லாமலும் அவருக்கும் தொழிலாளர்களுக்கும் எந்த விதத்தில் சம்பந்தம் உண்டு? அவர் தேசத்தை பாழ் பண்ணியும் பாம பாமர மக்களை வஞ்சித்தும் நாணய குறைவினாலேயே காலத்தை கழிக்க வேண்டியதான வ வக்கீல் உத்தியோகம் செய்பவர். இந்த வக்கீல் உத்தியோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார் அவர். கிட்டத்தட்ட வந்து அந்த பார்ப்பனர் வரிசையில் தான் அவர் வைக்கக்கூடிய இடங்கள்ல தான் வக்கீல் உத்தியோகமும் வருது. அன்றியும் மக்களை சமமான கண்ணில் பார்க்காமல் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர்களான தொழிலாளிகளையே, அதாவது தங்கள் சரீரத்தால் உழைத்து சாப்பிடும் கண்ணியமான தொழில் மக்களை தாழ்ந்த பிறவி என்றும், மக்களை ஏமாற்றி ஊரார் உழைப்பால் பிழைக்கும் தன்னை போன்றவர்களை உயர்ந்த பிறவி என்றும் எண்ணி அந்த படிக்கே நடந்து வருகிற சாதியைச் சேர்ந்தவர். அது மாத்திரமல்லாமல் இப்போது அவர் செல்ல ஏற்பட்ட ஜெயிலிலேயும் அங்குள்ள ஆயிரக்கணக்கான சகோதரர்களை விட தனக்கு அதிகமான வேறு சௌரியமும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும், வேறு ஒருவன், அதாவது உயர்ந்த ஜாதியான் என்று சொல்லிக் கொள்ளுகிற தன் ஜாதிக்காரன் ஒருவனே சமையல் செய்து போட வேண்டும் என்று என்றதுமான தனி உரிமை கொண்டாடுபவர். மற்றும் அவரது தைரியம், சுயமரியாதை, நாணயம் இவைகளை பற்றி நாம் எழுதி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியமே இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியக்கூடும். அன்றியும் தொழிலாளர் வேலை நிறுத்தம் செய்து கஷ்டப்படுவதில் அவருக்குள்ள கவலை என்ன என்பதை அவர் தன்னை ஜாமீனில் விடும்படி, தயவு செய்து கவனிங்க, ஜாமீனில் விடும்படி கேட்டுக்கொண்ட விண்ணப்பத்தை பார்த்தால் சுலபமாய் அறியலாம். அதாவது தன்னை சிறையில் வைத்திருப்பதால் தான் சிறையில் வைத்திருப்பதால் தான் ஃபீஸ் வாங்கி கொண்ட கேசுகளுக்கு கெடுதி வந்து விடும் என்றும் அதற்காக வேண்டி வெளியில் விட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருப்பதாக தெரிகிறது. தவிர அவரை கைது செய்ததை பாராட்டுவதற்காக பாராட்டு கூட்டமும் இவர் போன்ற பார்ப்பனர்களாலேயே முக்கியஸ்தர்களாய் இருந்து நடத்தப்பட்டிருக்கிறது.
இவருக்கும் தொழிலாளர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். ஸ்ரீமான் சி வி வெங்கட்ராமன் ஐயங்கார் என்கின்ற மற்றொரு பார்ப்பனர் கோவை தொழிலாளர் விஷயத்தில் மிக்க அனுதாபம் உள்ளவர் போல் சந்தடி சாக்கில் தலையை நீட்டிக்கொள்கிறார். இவருக்கு தொழிலாளர் விஷயத்தில் எப்படி அனுதாபம் இருக்க முடியும்? எந்தெந்த மில் தொழிலாளர்கள் இப்போது வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்களோ அந்தந்த மில்களில் எல்லாம் ஸ்ரீமான் வெங்கட்ராமன் ஐயங்காருக்கு பங்கு இருக்கிறது, ஷேர்ஸ் இருக்கிறது என்பதோடு தானும் சிலவற்றிற்கு நிர்வாகஸ்தராகவும் இருக்கிறார். ஆகவே இவர் தொழிலாளரை விட உயர்ந்த ஜாதியார் என்று சொல்லிக் கொள்வதோடு முதலாளி கூட்டத்திலும் சேர்ந்து கொண்டு நூற்றுக்கு வருஷம் ஒன்றுக்கு முப்பது நாற்பது ஐம்பது வீதம் லாபமும் பெற்றுக்கொண்டு நிர்வாகத்தையும் நடத்தி கொண்டு இருக்கிற இவர் உண்மையில் எப்படி தொழிலாளர்களிடம் அனுதாபம் காட்ட முடியும்? ஒரு வேலை நிறுத்த போராட்டங்கள் எவ்வாறு அதற்கு சம்பந்தமில்லாதவர்களால் தூண்டப்படுகிறது என்கின்ற பொழுது அவர் வேலை நிறுத்தத்திற்கு எதிரான நிலை எடுக்கின்றார். அப்போ கூட முழுக்க எதிரான நிலை எடுக்கலை, நான் மீதியை வாசிடுறேன், ஏன்னா இது முக்கியமான விஷயங்கிறதுனால முழுசாக வாசிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. காட்ட தன்னோடு சேர்ந்த முதலாளி, இவருக்கு வந்து உண்மையாகவே அப்படி அனுதாபம் இருக்குன்னா தன்னோடு சேர்ந்த முதலாளிகளிடம் போய் ஒன்று இத்தொழிலாளர்களுக்கு இன்னென்ன சௌகரியம் செய்து கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் என்னுடைய டைரக்டர் ஸ்தானத்தை ராஜினாமா செய்து விடுகிறேன் என்று சொல்ல வேண்டும். இவர் அங்கே டைரக்டராக இருந்துக்கிட்டு நீ வந்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கலன்னா நான் டைரக்டராக இருக்க மாட்டேன்னு நீ முதல்ல போய் சொல்லியிருக்கணும் இல்லையா? இதே மாதிரியான லாஜிக்கை வந்து அவர் தர்க்கவியலை வந்து பெசன்ட் அம்மையார் விஷயத்தில் ராயல் கமிஷன்லேயும் கேட்குறாரு. அதை நான் அடுத்து சொல்ல வரேன். அப்படிக்கு இல்லாமல் முதலாளி கூட்டத்தில் சேர்ந்து கொண்டு தன்னுடைய பணத்துக்கு வருஷம் ஒன்றுக்கு முப்பது நாற்பது வீதம் லாபம் சம்பாதித்து மூட்டை கட்டி கொண்டு தொழிலாளர்களிடம் வந்து நான் உங்களுக்காக பாடுபடுகிறேன், முதலாளிகள் செய்வது அக்கிரமம், சர்க்கார் செய்வது அக்கிரமம் என்று பேசி பாமர மக்களின் ஓட்டை பெற பார்ப்பதினால் தொழிலாளர்களுக்கு என்ன லாபம் வந்துவிடும்? இதை இப்படி சொல்லிட்டு வந்துட்டு அடுத்து சொல்றார், நிற்க பிறவியினாலேயே உயர்ந்தவன் என்று சொல்லிக்கொள்ளும் பார்ப்பனியத்தையும் அதன் ஆதிக்கத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமானதோ. இது அவருடைய இறுதி பேராகிராஃப். அது போலவே பணமுடையவன் உயர்ந்தவன் என்கின்ற தத்துவத்தையும் பணக்கார ஆதிக்கத்தையும் அடியோடு அழிக்க வேண்டியது என்பதும் அவ்வளவு முக்கியமானது என்பதே நமது அபிப்பிராயம்.